ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி சுவையான கொத்தமல்லி ஊறுகாய் இல்லைன்னா கொத்தமல்லி தொக்குன்னு கூட இதை சொல்லலாம். இதை மட்டும் நீங்கள் செஞ்சு வச்சிட்டிங்கன்னா மூணு மாதத்துக்கு உங்களுக்கு சைட் டிஷ் பிரச்சனையே இல்லை. இதை சூடான சாதத்தில் போட்டு சாப்பிட்லாம். தோசை, சப்பாத்தி, வெரைட்டி ரைஸ் எல்லாத்துக்குமே இது ரொம்ப சூப்பராக இருக்குங்க. வாங்க எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்கலாம். ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்குங்க. அதில் மூணு பச்சை மிளகா, பத்து மிளகா வத்தல் போட்டுக்குங்க. இப்போ இது கூடவே கல்லுப்பு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். அடுத்தது இது கூட நம்ம பூண்டு சேர்த்துக்க போகிறோம். பெரிய பல்லாக இருக்கிறதுனால நாலு சேர்த்துக்கிறேன், இல்லாட்டா ஒரு ஏழு எட்டு சேர்த்துக்கலாம். அடுத்தது புளி தான் சேர்த்துக்க போகிறோம். புளியில் இருக்கிற இந்த நாரை எல்லாத்தையும் எடுத்துடணும். புளியை மட்டும் நம்ம இதில் சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி மூணு கட்டு கொத்தமல்லி எடுத்திருக்கேன். அதுக்கான அளவு தான் நான் இப்போ சொல்லிகிட்டு இருக்கேன். இந்த அளவுக்கு சேர்த்துட்டு இதை ஃபஸ்ட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி ஊற்றாமல் இந்த மாதிரி ஃபஸ்ட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். அதுக்கப்புறமா இது கூட கொஞ்சம் இன்னும் வாசமாக இருக்கிறதுக்காக கொஞ்சமாக கருவேப்பிலை இதில் சேர்த்துக்க போகிறோம். அதுக்கப்புறமா நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு பொடி கொத்தமல்லி போட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நான் அரைச்சி எடுத்துகிட்டு வரேன். நிறைய தண்ணி ஊற்றிடக்கூடாது, கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைக்கணும். அப்போ தான் அது அரைப்படும். அதனால் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு செட்டை அரைச்சிட்டு வந்து ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கலாம். அடுத்த செட்டு நம்ம அரைக்கும் போது வெறுமனே கொத்தமல்லியை மட்டும் போட்டு நம்ம அரைச்சா போதும். கொஞ்சமாக அந்த கையை கழுவுற தண்ணியை மட்டும் நான் ஊற்றிக்கிறேன். நிறைய தண்ணி சேர்க்காம மிச்சம் இருக்கிற கொத்தமல்லியையும் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அரைச்சிக்கலாம். இப்போ இதை நான் கொஞ்சம் அரைச்சிட்டு வந்துடுறேன். இதை அரைச்சிட்டு வந்ததுக்கப்புறமா இதுலேயே கொத்தமல்லி மிச்சம் இருக்கிறதையும் போட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி வேணும்னு அவசியம் இல்லை, இதுலேயே நல்லா அரைஞ்சி வந்துடும். பாருங்கள், நல்லா நைஸாக அரைச்சாச்சு. இது கூடயே நம்ம இப்போ அரைச்சதையும் சேர்த்துக்கலாம். தண்ணி ஊற்றாமல் மிக்சி ஜார்லேருந்து எந்த அளவுக்கு உங்களால் கையால் வலிச்சு எடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு வலிச்சு எல்லாத்தையும் இதில் போட்டுக்குங்க. தண்ணி மட்டும் சேர்க்கக்கூடாது. குறைஞ்ச அளவு தண்ணி ஊற்றி இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். ரெண்டுத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இந்த ஸ்டேஜில் நீங்கள் உப்பு கம்மியாக போட்டிருந்தா கூட கொஞ்சமாக போட்டு நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எனக்கு இது சரியாகவே இருக்குது. இப்போ ஒரு இரும்பு கடாய் தான் எடுத்திருக்கேன். இதுக்கு இரும்பு கடாய் தான் ரொம்ப நல்லாயிருக்கும். இரும்பு கடாயில் ஒரு ஆறு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிக்கணும். எண்ணெய் சூடானதும் கடுகு, அடுத்தது பெருங்காயத்தூள் தான் இதில் சேர்த்துக்க போகிறோம். பெருங்காயத்தூள் போட்டதுக்கப்புறமா கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துக்கணும். இது எல்லாமே வாசத்துக்காக தான், நிறைய சேர்த்துடக்கூடாது, கசப்பாயிடும். கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துட்டு நம்ம அரைச்சி வச்சுருந்ததை அப்படியே இதில் போட்டுடலாம். எண்ணெய் நல்லா சூடாக இருக்கும், அதனால் பாதி போட்ட உடனே கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அதுக்கப்புறமா மிச்சத்தை நம்ம அப்படியே எல்லாத்தையும் வலித்து அதில் சேர்த்துக்கலாம். தண்ணி எதுவுமே ஊற்றக்கூடாது. இந்த மாதிரி நீங்கள் கரண்டியை வச்சோ இல்லை கை வச்சோ நல்லா வலித்து எல்லாத்தையும் போட்டுருங்க. தண்ணி எதுவுமே ஊற்றக்கூடாது. இப்போ நல்லா இதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது நல்லா மிக்ஸ் பண்ணும்போது நல்லா கொதிக்க ஆரம்பிக்கும். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும்னு நினைக்கிறேன். பாருங்கள், நான் கரண்டி எடுத்த உடனே எந்த அளவுக்கு கொதிக்குது பாருங்கள். இந்த மாதிரி கொதிக்கும் போது நீங்கள் ஒரு மூடி போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. லோ ஃப்ளேம்லேயே இது ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்படியே இருக்கட்டும். அஞ்சு நிமிஷம் கழித்து வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு தண்ணிலாம் கம்மியாகி இது நல்ல எண்ணெயிலேயே நல்லா வதங்கியிருக்கும். ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அதுக்கப்புறமா இதை திரும்பவும் நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம்.
இப்போ திரும்பவும் நம்ம க்ளோஸ் பண்ணி வைக்க போகிறோம். இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து நம்ம ஓப்பன் பண்ணலாம். பாருங்கள், எண்ணெய்லாம் எப்படி பிரிஞ்சு சூப்பராக இது ரெடி ஆயிடுச்சுன்னு பார்த்தீங்களா? எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு வந்துடுச்சு. இன்னும் ஒரு ரெண்டுலேருந்து ஒரு மூணு நிமிஷத்துக்கு அடுப்பில் இருந்தாலே போதும். இதை வந்து அடிக்கடி நம்ம கிளறி விட்டுட்டே இருக்கணும், இல்லைன்னா வந்து உங்களுக்கு அடி பிடிச்சிரும். இப்போ இதை நான் திரும்பவும் க்ளோஸ் பண்ணி வைக்க போகிறேன். ஒரு ரெண்டு நிமிஷம் க்ளோஸ் பண்ணி வச்சாலே போதும். பாருங்கள், சூப்பராக இது ரெடி ஆயிடுச்சு. நல்லா திக்காகி இந்த கன்சிஸ்டன்சி வர்றது வரைக்கும் நீங்கள் இதை கொதிக்க விட்டுட்டே இருக்கணும். நல்லா எண்ணெய் பிரிஞ்சதுக்கப்புறமும் ஒரு ரெண்டு நிமிஷம் நீங்கள் க்ளோஸ் பண்ணி வச்சாலே போதும். அவ்வளோதான், இது ரெடி ஆயிடுச்சு. இதை அப்படியே நீங்கள் க்ளோஸ் பண்ணி வைக்காமல் நீங்கள் இதை ஓப்பன்லேயே தான் வச்சுருக்கணும். இல்லாட்டா நீர் கோர்த்து உங்களுக்கு இது சீக்கிரமாக கெட்டு போயிடும். நம்ம மூணு மாதம் வச்சு நம்ம யூஸ் பண்ணுறதா இருந்தால் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற விட்டுட்டு நீங்கள் இதை சூப்பராக ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜில் வைக்கலாம். மூணு மாதம் வரைக்கும் இது கெட்டு போகாதுங்க. இது சப்பாத்தி சூடான சாதத்தில் போட்டு பிணைஞ்சி சாப்பிட ரொம்பவே அட்டகாசமான டேஸ்ட்டில் இருக்கும். நம்ம குழம்பு வைக்காத நேரத்தில் இதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். தயிர் சாதம், தோசை இதுக்கெலாம் ரொம்பவே அட்டகாசமான டேஸ்ட்டில் இருக்கும். ஒரு முறையாவது இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கொத்தமல்லி ரொம்ப கம்மியான ரேட்டில் கிடைக்கிற டைமில் இந்த மாதிரி வாங்கி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். புதுசாக யாராவது பார்த்துட்ருக்கீங்கன்னா பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.